Hi, இது உங்கள் சேனல் தங்கரதம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது eighth standard maths வந்து கண்டினியூஸாக நம்ம டெய்லியும் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம ரேஷ்னல் நம்பர்ஸை பார்க்க போகிறோம். ரேஷ்னல் நம்பர்ஸ் ரேஷ்னல் நம்பர்ஸ் அப்படின்னா விகிதமுறு எண்கள். ஸோ விகிதமுறு எண்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நம்பர்ஸ் எண்களோட பேசிக்கான விஷயங்கள்லாம் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எண்கள் வந்து இயல் எண்கள், நேச்சுரல் நம்பர்ஸ். இந்த இயல் எண்களை வந்து எந்த லெட்டரில் குறிப்பாங்க அப்படின்னா என் அப்படிங்கிற லெட்டரில் தான் குறிப்பாங்க. இந்த இயல் இயல் எண்களில் எந்தெந்த நம்பர்ஸ்லாம் வரும் அப்படின்னா ஒன்னுலேருந்து ஸ்டார்ட் ஆகி டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படின்னு அந்த நம்பர்ஸ் போய்கிட்டே இருக்கும். So infinity. So இயல் எண்கள் நேச்சுரல் நம்பர்ஸ் என் அப்படிங்கிற நம்பரில் குறித்து ஃபஸ்ட்டு நம்பர் என்னவா ஸ்டார்ட் பண்ணும், one two three four five and so on infinity வரைக்கும் அது போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு முழு எண்கள், the whole numbers. இந்த எண்களை வந்து எந்த லெட்டரில் குறிப்பாங்க அப்படின்னா டபிள்யூ, ஹோல் நம்பர்ஸ் அப்படிங்கிறதுனால டபிள்யூன்னு குறிப்பாங்க. இதில் என்னென்னா அந்த இயல் எண்களோட சேர்த்து ஃபஸ்ட் நம்பர் என்னவா வந்துடும், ஜீரோ வந்துடும். அப்போ இயல் எண்களோடு ஒரு ஜீரோ ஆட் பண்ணும் போது அந்த எண்கள் என்னவாக பெயரிடப்படுது, முழு எண்கள், the whole numbers. So இந்த ஹோல் நம்பர் ஜீரோலேருந்து தொட ஆரம்பித்து தொடர்ந்து அது கொண்டு போய்கிட்டே இருக்கும். அடுத்தது முழுக்கள், இன்டிஜர்ஸ். இந்த இன்டிஜர்ஸ் அப்படிங்கிற எண்களோட தொகுப்பு வந்து எந்த நம்பரில் எந்த லெட்டரில் டினோட் பண்ணுவாங்க அப்படின்னா இசட் அப்படிங்கிற லெட்டரில் டினோட் பண்ணுவாங்க. இந்த முழுக்களில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஜீரோ இருக்கும், மிகை எண்கள் இருக்கும், குறை எண்களும் இருக்கும். அதாவது zero, positive numbers and negative numbers, இது அனைத்து தொகுப்புகளும் சேர்ந்தது தான் என்னது இன்டிஜர்ஸ். இதுதான் வந்து இன்டிஜர்ஸ். ஸோ இப்போ நம்ம மூன்று விதமான எண்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது விகிதமுறு எண்கள் எப்படி இருக்கும். விகிதமுறு எண்கள் அப்படின்னா அது வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க, ரேஷ்னல் நம்பர்ஸ். ரேஷ்னல் நம்பர்ஸ். இந்த ரேஷ்னல் நம்பர்ஸ் எந்த லெட்டரில் குறிப்பாங்க அப்படின்னா கியூ அப்படிங்கிற லெட்டரில் குறிப்பாங்க. இந்த விகிதமுறு எண் எந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா பி பை கியூ, அதாவது தொகுதி பகுதி அப்படின்னு இரு ப இரு நம்பர்ஸை குறிக்கிறது தான் என்னது P by Q, numerator denominator. இதில் என்ன கண்டிஷன் அப்படின்னா பிக்யூ அப்படிங்கிறது வந்து ஒரு இன்டிஜர்ஸாக இருக்கும். நம்ம இன்டிஜர்ஸ் அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்டிஜர்ஸ் அப்படிங்கிறது நெகட்டிவ் நம்பர்ஸ், அதாவது குறை எண்கள், பாசிட்டிவ் நம்பர்ஸ் மிகை எண்கள், எல்லா எண்களும் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் இன்டிஜர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த பியும் கியூ அப்படிங்கிறது வந்து ஒரு முழுக்களாக இருக்கணும், இன்டிஜர்ஸாக இருக்கணும். அதில் டினாமினேட்டர் பகுதியில் உள்ள அந்த கியூ அப்படிங்கிறது கண்டிப்பாக என்னவாக இருக்கக்கூடாது, ஜீரோவாக இருக்கக்கூடாது. இந்த கண்டிஷனில் ஒரு நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அதை விகிதமுறு எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஃபஸ்ட் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் விகிதமுறு எண்களுக்கு நம்ம பார்க்கலாம். Three by five, minus four by three, two by minus three, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விகிதமுறு எண்களோட ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ இதில் பி பை கியூ, பியும் கியூவும் ஒரு இன்டிஜர்ஸாக இருக்குது. ஆனால் Q not equal to zero. So தொகுதியில், அதாவது டினாமினேட்டர் உள்ள நம்பர் ஜீரோவில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம எக்ஸசைஸ்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று, அதாவது யூன் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன். அதில் ஃபஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மைனஸ் பத்தொம்போது பை ஐந்து ஆனது டேஷ் மற்றும் டேஷ் என்ற முழுக்களுக்கிடையே இருக்கும். இந்த மைனஸ் நைன்டீன் பை ஃபைவ் அப்படிங்கிறது எந்த ரெண்டு இன்டிஜர்ஸுக்கு இடையே இன் பிட்வீனில் இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ நம்ம இந்த சம்மை போட்டு பார்க்கலாம். So minus nineteen by five. First இந்த நம்பரை வந்து நம்ம டிவைட் பண்ணி பார்க்குறோம். So nineteen divided by five. So five threes are fifteen. So இது ரெண்டையும் நம்ம சப்ராக்ட் பண்ணுவோம். ஸோ நைனில் ஃபைவ் போயிடுச்சுன்னா ஃபோர், ஒனில் ஒன் போச்சுன்னா ஜீரோ. ஸோ இதுக்கப்புறம் பாயிண்ட் வச்சு இங்கே ஒரு ஜீரோ நம்ம ஆட் பண்ணிப்போம். Five eights are forty. திரும்பி சப்ராக்ட் பண்ணும்போது ஜீரோ, ஃபோரில் ஃபோர் போச்சுன்னா zero. So minus nineteen by ஃபைவை நமக்கு டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிது? Three point eight. இது ஒரு நெகட்டிவ் நம்பர் மைனஸ் இருக்கிறதுனால நம்ம ஆன்சரும் மைனஸில் போட்டுப்போம். அப்போது உங்களுக்கு எந்த ரெண்டு நம்பருக்கு இடையே இந்த மைனஸ் நைன்டீன் பை ஃபைவ் வருது அப்படின்னா நம்பர் லைன் போடுங்க. ஜீரோ. நமக்கு இங்கே நெகட்டிவ் நம்பர்ஸ் இருக்கிறதுனால நம்ம நெகட்டிவ் நம்பர்ஸோட சைடில் தான் நம்ம எழுதிக்க போகிறோம். Minus one, minus two, minus three, minus four. So minus three point eight அப்படிங்கும்போது மைனஸ் த்ரீ. ஸோ மைனஸ் த்ரீக்கு அப்புறம் உள்ள நம்பர்லாம் இது இதுக்கப்புறம் தான் வரும். அப்போ இந்த மைனஸ் த்ரீ பாயிண்ட் எயிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில தான் நமக்கு இருக்க போகுது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் நைன்டீன் பை ஃபைவ் ஆனது மைனஸ் த்ரீக்கும் மைனஸ் ஃபோருக்கும் இடையில இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா பதினஞ்சு பை மைனஸ் நான்கு என்ற விகிதமுறு எண்ணின் தசம வடிவம் டேஷ் ஆகும். மைனஸ் பதினஞ்சு பை நாலு. ஸோ பதினஞ்சு பை மைனஸ் நாலு இதை வந்து நம்ம சென்டரில் மைனஸ் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மைனஸ் பதினஞ்சு பை நான்கோட தசம வடிவம் கேட்டிருக்காங்க. தசம வடிவம் அப்படிங்கிறது டெசிமல் ஃபார்ம். டெசிமல் ஃபார்ம் ஸோ இந்த டெசிமல் ஃபார்ம் தசம தசம வடிவம் அப்படிங்கிறது வந்து பாயிண்ட் வச்சுருக்க நம்பராக நம்ம வந்து இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு டிவைட் பண்ணுறோம். ஸோ நான்காம் வாய்ப்பாடை நம்ம சொல்ல போகிறோம். Four ones are four, four twos are eight, four threes are twelve. நம்ம பதினஞ்சை நாலால் வ வகுக்க போகிறோம், டிவைட் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னா ஃபோர் த்ரீஸ் ஆர் டுவெல் இங்கே வந்திருக்கு இல்லையா? ஸோ டிவைட் பண்ணுறோம். ஸோ ஸோ டிவைட் பண்ணுறோம். ஸோ சப்ராக்ட் பண்ணும்போது அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு, ஸோ ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், இங்கே ஒரு பாயிண்ட் வச்சு நம்ம இங்கே ஜீரோ கொண்டு வர போகிறோம். இப்போ தேர்ட்டி தேர்ட்டி வந்து ஃபோர் டேபிளில் எத்தனை தர எத்தனை மடங்கில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். So four five are twenty, four six are twenty four, four sevens are twenty eight, four eights are thirty two. So தேர்ட்டியோட thirty two பெரிய நம்பராக வந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி உள்ள நம்பரை தான் பார்க்க போகிறோம். இப்போ எத்தனை தடவை, ஏழு, செவன் டைம்ஸ். How many number, என்ன நம்பர்னால் இருபத்தி எட்டு. இப்போ நம்ம இதை வந்து கழிக்கும் போது சப்ராக்ட் பண்ணும்போது முப்பதில் இருபத்தெட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு எவ்வளோ இருக்கும் மீதி, ரெண்டு. சரிங்களா? அப்போ திரும்ப என்ன பண்ணலாம், இங்கே ஒரு ஜீரோ சேர்க்கும் போது நாலு அஞ்சு இருபது, ஜீரோ. அப்போது மைனஸ் பதினஞ்சு பை நாலோட தசம வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ். இங்கே நெகட்டிவ் நம்பர் இருக்கிறதுனால நம்ம மைனஸ் போட்டுக்கணும். So answer is minus three point seven five. Next sum வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மைனஸ் எட்டு பை மூணு மற்றும் எட்டு பை மூணு ஆகிய விகிதமுறு எண்கள் டேஷிலிருந்து சம தொலைவில் இருக்கும். இந்த ரெண்டு நம்பரும் எந்த நம்பர்லேருந்து பார்த்தாலும் ஒரே இந்த டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அது எந்த நம்பர் அப்படின்னு நம்மள்ட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இதை நம்பர் லைனை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். கொஸ்டின் மைனஸ் எட்டு பை மூணு அண்ட் எட்டு பை மூணு, இது ரெண்டுக்கும் இடையில உள்ள எந்த நம்பருக்கு இது தொலைவு ரெண்டோட டிஸ்டன்ஸ் சமமாக இருக்குன்னு பார்க்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் லைன் வரைகிறேன். ஸோ எப்போதுமே வந்து மிடில் நம்பர் வந்து ஜீரோ தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஒன் அப்படின்னா இந்த சைடு என்னவாக இருக்கும், மைனஸ் ஒன் தான் இருக்கும். இப்போ ஜீரோ ஜீரோலேருந்து ஒன் எவ்வளோ டிஸ்டன்ஸோ அதே தான் இங்கே ஜீரோலேருந்து மைனஸ் ஒன்னுக்கும் அதே டிஸ்டன்ஸ் தான் இருக்கும்.
இங்கே டூ இருக்குது, இங்கே மைனஸ் டூ இருக்குன்னா இந்த ஜீரோலேருந்து மைனஸ் டூ அப்படிங்கிறது எவ்வளோ டிஸ்டன்ஸோ அதே தான் இங்கே ஜீரோலேருந்து இந்த டூக்கு வர டிஸ்டன்ஸும் சேமாக தான் இருக்கும். இதே கான்செப்ட் தான். அப்போ இங்கே மைனஸ் எயிட் பை த்ரீ இருக்குது, இங்கே ப்ளஸ் எயிட் பை த்ரீ இருக்குது அப்படின்னா ஜீரோலேருந்து இங்கே போகிற தொலைவும் சேம் தான், இந்த ஜீரோலேருந்து இந்த எயிட் பை த்ரீக்கு போகிற தொலைவும் சேம் தான். அப்போது ஜீரோங்கிற நடுவில் உள்ள நம்பர் ரெண்டு நம்பருக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் சேமாக தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன? மைனஸ் எட்டு பை மூணு மற்றும் எட்டு பை மூணு ஆகிய விகிதமுறு எண்கள் ஜீரோலிருந்து சம தொலைவில் இருக்கும். அடுத்த நான்காவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். Minus fifteen by twenty four, twenty by minus thirty two, minus twenty five by forty என்ற வரிசையின் அடுத்த விகிதமுறு எண் டேஷ் ஆகும். இதோட நெக்ஸ்ட் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் எழுதிக்கலாம். Minus fifteen by twenty four, twenty by minus thirty two, minus twenty five by forty. So first இந்த நம்பர் எந்த சுருக்க வடிவிலேருந்து இது வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஃபைவ் டேபிள் ஐந்தின் மடங்குகளாக இருக்கு இல்லையா? அப்போ மேலே கண்டிப்பாக வந்து இதோட சுருக்கணும் அப்படின்னோம்னா மைனஸ் ஃபைவ். இது எல்லாத்துலேயும் எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் நம்பர்ஸ் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு குறை எண்கள் தான். ஸோ மைனஸ் போட்டுக்கிட்டு இதை வந்து சுருக்கணும் அப்படின்னா இது எல்லாமே ஐந்தின் மடங்குகளாக இருக்கிறதுனால இது ஐந்தால் சுருக்கப்படுது. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, நாற்பது. இது எல்லாம் எந் எந்த நம்பரோட சுருக்க வடிவு கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா மூன்றுமே எட்டின் மடங்குகளாக இருக்கும். எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, எட்டு ஐந்து நாற்பது. அப்போ எட்டின் மடங்குகளாக இருக்குது. அப்போ இது மைனஸ் ஃபைவ் பை எயிட் அப்படிங்கிற ஒரு ஒரு விகிதமுறு எண்கள்லேருந்து இந்த நம்பரெல்லாம் இந்த ரேஷ்னல் நம்பர்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இது எல்லாமே இதோட சமம் சமான விகிதமுறு எண்களாக நம்ம நினச்சிட்டு இருக்கலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஐ மூணு பதினஞ்சு, ஐ நான்கு இருபது, ஐ அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. அதாவது five three are fifteen, five four are twenty, five five are twenty five. Next இங்கே எயிட்டீன் எட்டின் மடங்கு அப்படிங்கும்போது eight eight three are twenty four, eight four are thirty two and eight five are forty. அப்போ இங்கே த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படிங்கும்போது இங்கே என்ன வரும்? சிக்ஸ் வரும். அப்போது five six are thirty by இங்கே த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படிங்கும்போது இங்கே என்ன வரும்? சிக்ஸ் வரும். அப்போ eight six are forty eight. இது எல்லாமே குறை எண்களாக இருக்கிறதுனால இதுவும் ஒரு குறை எண்களாக தான் இருக்கும். அப்போ நாலாவது கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இதுக்கான அடுத்த எண் minus thirty by forty eight.
ஓகேங்களா? அடுத்த question, fifty eight by minus seventy எயிட்டின் திட்ட வடிவம் டேஷ் ஆகும். இதோட திட்ட வடிவம் அப்படின்னா so fifty eight by minus seventy eight. இதை எந்த அளவுக்கு நம்மளால் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ கடைசியாக இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாத அந்த எண்களோடு நிறுத்தப்படுறது தான் இதோட திட்ட வடிவம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ரெண்டு நம்பரும், அதாவது தொகுதி பகுதி, டினாமி நியூமரேட்டர் டினாமினேட்டர், இதில் உள்ள ரெண்டு நம்பரும் எந்த டேபிள்ஸில் வகுப்படுது, எந்த நம்பரால் வகுப்படுது, காமன் நம்பர்ஸை நம்ம எடுத்துக்க போகிறோம். So fifty eight seventy eight அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு இரட்டை எண்கள் அந்த ஒன்றாம் இடத்துல பிளேஸ் ஒன்ஸ் பிளேஸ் வேல்யூவில் வந்துச்சு அப்படின்னாலே நம்ம அது ரெண்டால் வகுப்படும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபிஃப்டி எயிட்டை டூவால் டிவைட் பண்ண போகிறோம். டூவால் டிவைட் பண்ணும்போது டூ டூ ஆர் ஃபோர், கரெக்டுங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இதை செப்பரேட் பண்ணும்போது ஃபைவ்ல ஃபோர் போச்சுன்னா ஒன். நெக்ஸ்ட்டு நம்பரை நம்ம கீழே இறக்கும் போது நெக்ஸ்ட்டு நம்பரை நம்ம கீழே இறக்கும் போது இது எயிட்டீனாக மாறிடும். இப்போ டூ டேபிள் சொல்லும் போது two nines are eighteen. So எயிட்டீனில் எயிட்டீன் போயிடுச்சுன்னா செப்பரேட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஜீரோ கிடைக்கும். ஸோ ஃபிஃப்டி எயிட்டை டூவால் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிது, டுவெண்ட்டி நைன். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், செவன்ட்டி எயிட்டை நம்ம டூவால் டிவைட் பண்ண போகிறோம். So two threes are six. So separate பண்ண போகிறோம். செவனில் சிக்ஸ் போச்சுன்னா ஒன். இந்த எயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், கீழே இறக்க போகிறோம். So two nines are eighteen. So eighteen eighteen separate பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஜீரோ கிடைக்கும். அப்போ செவன்ட்டி எயிட்டை டூவால் நம்ம வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கிது, தேர்ட்டி நைன் கிடைக்கிது. இது மைனஸ் செவன்ட்டி எயிட் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், மைனஸ் தேர்ட்டி நைன் போடுறோம். ஸோ அதுக்கப்புறமா இப்போ இந்த டுவெண்ட்டி நைனும் தேர்ட்டி நைனும் எந்த ஒரே நம்பர் ஆனால் வகுப்படும் அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ இது ரெண்டு நம்பரும் எந்த நம்ம எந்த டேபிள்ஸ்லையும் வகுப்படாது. அப்போ இந்த நம்பரோட திட்ட வடிவம் கடைசியாக சுருக்கப்பட்ட வடிவம் இதுதான். அப்போ விடை என்ன, ஐம்பத்தெட்டு பை மைனஸ் செவன்ட்டி எயிட்டின் திட்ட வடிவம் இருபத்தி ஒம்பது by minus thirty nine. Next நம்ம சரியா தவறா ட்ரூ ஆர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஜீரோ ஆனது மிகச்சிறிய விகிதமுறு எண் ஆகும். ஜீரோங்கிறது தான் இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்மாலஸ்ட்டு ரேஷ்னல் நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் நான் தரேன். ஸோ நம்பர் லைன் மூலயமா இதை வந்து நம்ம பார்க்கலாம். So zero, so one two, இங்கே வந்து பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ் இருக்கும், இங்கே நெகட்டிவ் இன்டிஜர்ஸ், அதாவது குறை எண்கள்லாம் இருக்கும். இப்போ அவங்களோட ஸ்டேட்மெண்ட் படி ஜீரோ தான் இருக்கிறதே ஸ்மாலஸ்ட் நம்பர்னால் இதுக்கப்புறம் எந்த நம்பரும் வரக்கூடாது. ஆனால் ஜீரோக்கு அப்புறம் minus one minus two minus த்ரீன்னு இருக்கும்போது கண்டிப்பாக ஜீரோ ஆனது மிக சிறிய விகிதமுறு எண்களாக எடுத்துக்க முடியாது. அப்போ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது?
தவறு, ஃபால்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸ் நாலு பை அஞ்சு ஆனது மைனஸ் மூணு பை நான்கின் இடதுபுறமாக உள்ளது. ஸோ ஃபஸ்ட்டு மைனஸ் நாலு பை அஞ்சு மைனஸ் மூணு பை நாலோட லெஃப்ட் சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டோட டினாமினேட்டர், அதாவது தொகுதியையும் ஒரே மாதிரி நம்ம மாற்றணும். ஸோ அதுக்கு ரெண்டோட டினாமினேட்டர்ஸையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எல்சிஎம் மீசியமாக எடுக்கலாம். மீசியமாக எடுக்கும்போது ரெண்டுமே வந்து ஸோ ரெண்டாவது டேபிள் போடும்போது ரெண்டு two two are four. So அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், Twenty. Five two are ten, ஐ ரெண்டு பத்து, ப பத்து ரெண்டு இருபது, டென் டூ சார் டுவெண்ட்டி. அப்போ எல்சிஎம் என்னது, டுவெண்ட்டி. அப்போது எந்த நம்பரால் பே மேலே டினாமினேட்டர் நியூமரேட்டர் டினாமினேட்டர் பெருக்கும் போது இங்கே ஃபைவ்ல டுவெண்ட்டி கிடைக்கும் பார்க்கணும். ஸோ ஃபைவ் டேபிள் சொல்லும் போது ஃபைவ் ஃபோர் சார் டுவெண்ட்டி. அப்போ ஃபோரை அப் அண்ட் டவுன், அதாவது நியூமரேட்டர் டினாமினேட்டர் தொகுதி பகுதியில் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது four four are sixteen minus sixteen by five four are twenty. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு ஃபோரால் மல்டிப்ளை பண்ணும்போது எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு டுவெண்ட்டி கிடைக்கும். அப்போது five four five are twenty. So ஃபைவை நம்ம என்ன பண்ணுறோம், நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டுலேயுமே நம்ம ஃபைவால் மல்டிப்ளை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிது, ஃபைவ் த்ரீ சார் ஃபிஃப்டீன். இது ஒரு நெகட்டிவ் நம்பர், குறையன். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், மைனஸ் போட்டுக்கிறோம், மைனஸ் ஃபிஃப்டீன் பை டுவெண்ட்டி. இப்போ நம்ம நம்பர் லைனில் பார்க்க போகிறோம். ஸோ இது ஜீரோ, இந்த சைடு தான் நமக்கு என்ன கிடைக்கும், நெகட்டிவ் நம்பர்ஸ்லாம் கிடைக்கும். So first minus fifteen by twenty, அடுத்தது என்னது, minus sixteen by twenty. So minus sixteen by டுவெண்ட்டிங்கிறது நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம், minus four by five. Minus fifteen by டுவெண்ட்டிங்கிறது minus three by four. இப்போ இது ரெண்டு நம்பரும் எங்கே பிளேஸில் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். Minus four by five, minus four by five ஆனது மைனஸ் த்ரீ பை ஃபோரோட லெஃப்ட் சைடில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சைடு, ரைட் சைடு. இது என்ன சைடு, லெஃப்ட் சைடு. அப்போ மைனஸ் ஃபோர் பை ஃபைவ் அப்படிங்கிறது மைனஸ் த்ரீ பை ஃபோரோட லெஃப்ட் சைடில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்கா? அப்போது இந்த செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் என்ன, சரி.
So third question பார்க்க போகிறோம். மைனஸ் பத்தொம்போது பை ஐந்தானது பதினஞ்சு பை மைனஸ் நான்கை விட பெரியது. இதில் எது பெரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மைனஸ் பத்தொம்போது பை ஐந்து and fifteen by minus four, இது ரெண்டையும் வந்து நம்ம கம்பேர் பண்ணணும். எப்போதுமே கம்பேர் பண்ணும்போது டினாமினேட்டர் வந்து ஒரே மாதிரி சேமாக நம்ம மாற்றுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ போனதை போன சம்மில் பார்த்த அதே மெத்தட் தான். ஸோ மைனஸ் பத்தொம்போது பை அஞ்சு minus fifteen by four. So அஞ்சுக்கும் நாலுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? எல்சிஎம் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டு நம்பருமே வந்து காமன் நம்பரால் டிவிசர் டிவைசர் ஆகலை அப்படிங்கும்போது டேரெக்டாக இந்த நம்பர் ரெண்டு நம்பர் என்ன பண்ணிடலாம்? நம்ம பெருக்கிடலாம். So five fours are twenty. So five fours are twenty அப்படிங்கும்போது ஸோ மைனஸ் பத்தொம்போது பை அஞ்சு. இந்த சம்மில் என்ன மெத்தட் பார்த்தோமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஐந்தாம் வாய்ப்பாடில் எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு இருபது கிடைக்கும்? Four. Five fours are twenty. So up and down numerator denominator ரெண்டு இடத்துலையுமே ஃபோரால் மல்டிப்ளை பண்ணுறோம். So nineteen multiply four. Four nines are என்ன? Four nines are thirty six. Six இங்கே போட்டுக்கிறோம். பேலன்ஸ் நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது? த்ரீ இருக்குது. Four ones are four. So இந்த த்ரீ ஆட் பண்ணும்போது ஃபைவ் சிக்ஸ் செவன். என்னது? Minus seventy six by twenty. Next minus fifteen by four. So எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு டுவெண்ட்டி கிடைக்கும்? ஃபோரால் four five are twenty. So இந்த ஃபைவை மேலேயும் கீழேயும் நம்ம என்ன பண்ணுறோம்? மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ ஃபிஃப்டீனையும் ஃபைவையும் மல்டிப்ளை பண்ணுறோம். Five five are twenty five. நம்ம ஃபைவ் இங்கே போட்டுக்கிறோம். Five five are twenty five. நம்ம ஃபைவ் இங்கே போட்டுக்கிறோம். பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? டூ இருக்குது. So five ones are five. இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது six seven. So minus seventy five by twenty. இப்போ நமக்கு ரெண்டு டினா டினாமினேட்டரையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஈக்குவலாக ஒரே நம்பரில் சேவ் பண்ணிட்டோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணலாம்? ஈஸியாக கம்பேர் பண்ணலாம். இது ரெண்டில் எது bigger number? Minus seventy five by twenty is greater than minus seventy six by twenty. இங்கே உங்களுக்கு சந்தேகம் வரலாம், என்ன செவன்ட்டி ஃபைவ் வந்து நம்ம பிக்கர் நம்பர்னு சொல்கிறோம், செவன்ட்டி சிக்ஸை ஸ்மாலர் நம்பர்னு சொல்கிறோம் அப்படின்ட்டு. இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குறை விகிதமுறு எண், அதாவது நெகட்டிவ் நம்பர்ஸ். நெகட்டிவ் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்பர் எது சின்ன நம்பராக இருக்கோ அதுதான் என்னது? Bigger number. So minus seventy five by twenty தான் பெரிய நம்பர். இது எந்த நம்பரில் குறிச்சிருக்கோம்? So minus fifteen by four. அப்போ minus fifteen by four is bigger, பெரியது. இப்போ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் பத்தொம்போது பை அஞ்சானது பதினஞ்சு பை மைனஸ் நான்கை விட பெரியது. பத் மைனஸ் பத்தொம்போது அஞ்சுங்கிறது பெரியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம கண்டுபிடிச்சது என்னது? மைனஸ் பதினஞ்சு பை நாலு தான் பெரியது. ஸோ இது தவறு.
அடுத்த கொஸ்டின், இரு விகிதமுறு எண்களின் சராசரியானது அவற்றிற்கிடையே அமையும். சராசரி அப்படிங்கிறது ரெண்டு நம்பரை நம்ம கூட்டி அதை ரெண்டால் வகுப்படும் போது கிடைக்கிறது தான் சராசரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போதுமே ரெண்டு விகிதமுறு எண்களை நம்ம எடுத்துக்கிட்டு அதோட சராசரி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ரெண்டுக்கும் நம்பருக்கும் இடையில தான் இருக்கும். ஸோ இது ட்ரூ, சரி. ஐந்தாவது கேள்வி, பத்து மற்றும் பதினொன்றுக்கு இடையில் எண்ணிலடங்கா விகிதமுறு எண்கள் உள்ளன. பத்துக்கும் பதினொன்றுக்கும் இடையில நிறைய விகிதமுறு எண்கள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பத்து, இது பதினொன்று. ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஒன்று, பத்து புள்ளி ரெண்டு, பத்து புள்ளி மூணு, பத்து புள்ளி ஒன்று அஞ்சு, இப்படி எக்கச்சக்கமான நம்பர்ஸை வந்து நம்ம இடையில நம்ம எழுதிக்கிட்டே போகலாம். அப்போ அவங்க கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் என்னது? பத்து மற்றும் பதினொன்றுக்கு இடையில் எண்ணிலடங்கா விகிதமுறு எண்கள் உள்ளன அப்படிங்கிறது கண்டிப்பாக இது சரியானது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் கோடிட்ட இடங்களை நிரப்புக மற்றும் சரியாக தவறாக நம்ம பார்த்தோம். ஸோ நாளைக்கு நம்ம அடுத்த கிளாஸில் வந்து அடுத்தடுத்த சம்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Thank you.